ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தை மாதம் விநாயகர் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். தற்போது வந்து நிலவி வரக்கூடிய கிரக சூழ்நிலைக்கு வந்து நாம் வழிபட வேண்டிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் விநாயகர். அதில் வந்து எந்த சந்தேகமுமே கிடையாது. உங்களால் எவ்வளவு தூரம் முடியுமோ விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு உங்கள் கையால் வந்து நீங்கள் அருகம்புல் கொடுத்து வழிபாடு செய்யுங்கள். விநாயகருக்கு சாத்திய அருகம்புல்லில இருந்து கொஞ்சம் வந்து திரும்ப வாங்கி கொண்டு கோவிலுக்கு வந்து அர்ச்சகரிடம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னாலே அவங்க கொடுப்பாங்க. விநாயகர் சன்னிதானத்துல இருந்து எடுத்து வரப்பட்ட அந்த அருகம்புல்லை என்ன செய்யுங்கன்னா கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில வந்து வைத்து விட்டு, விநாயகா என்னுடைய முயற்சிகளின் வெற்றி கிடைக்க வேண்டும், காரிய தடை விலகணும், மேலும் மேலும் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். முதல்ல வந்து விநாயகனை பிரார்த்தனை செய்து கொண்ட பிறகு குலதெய்வத்தையும் குபேரரையும் வந்து வேண்டி தேவையான செல்வ வளத்தை கேளுங்கள். நிதி பற்றாக்குறையை அதாவது சீர் செய்யக்கூடிய அளவுக்கு முதல்ல வந்து ஒரு பத்து நாட்கள்ல உங்களுக்கு வருமானம் வந்துவிடும்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அதன் பிறகு உங்களுடைய செல்வ நிலையை மேலும் மேலும் உயர்த்தி கொள்ள, சேமிப்பை அதிகரித்து கொள்ள இந்த விநாயகர் நல்லதொரு வழியை வந்து காட்டி கொடுப்பார். எப்போதெல்லாம் வந்து நேரம் கிடைக்கிறதோ ஓம் கணபதியே நமக அப்படின்ற ஒரு அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த மாதம் மட்டுமே இல்லை, இந்த வருடம் மட்டுமில்லை, எப்போதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகள் தடங்கள் வருகிறதோ அப்போது மட்டும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லாமல் எப்போதுமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கொண்டு தடைகளோ தடங்களோ வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து எப்போதுமே வராமல் இருக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை என்று கூட சொல்லலாம். வட்டி கட்டக்கூட வழி இல்லை, தலையை வந்து அடமானம் வைத்தாவது பணத்தை வந்து புரட்ட வேண்டிய சூழ்நிலையில இருப்பவர்கள் இன்றைய வந்து வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புள்ள கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கால் வலிக்கும் அளவிற்கு அந்த விநாயகர் பெருமானை வந்து வலம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த அருகம்புள்ள கொண்டு வந்து வீட்டுல வைத்து பாருங்களேன். நடக்கும் அற்புதத்தை வாயால் வார்த்தையால் வந்து சொல்ல முடியாது. நம்பிக்கையோடு வந்து இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். மேல் சொன்ன இந்த வழிபாடு ஒன்றும் வந்து புது வழிபாடு கிடையாது. காலம் காலமாக நம்மளுடைய பெரியவர்கள் சொல்வதுதான். நம்ம தான் வந்து அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாரை வந்து வழிபட மறந்து விடுறோம், தெருமுனையில இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபட மறந்து விடுறோம் இல்லையா? சில பேர் வந்து வீட்டிற்கு வாசல்லையே வந்து விநாயகரை வைத்திருப்பார்கள். ஆனால் வந்து கிளம்பி செல்லும் போது அந்த விநாயகருக்கு வந்து இரண்டு அருகம்புல் வைத்து அவரை வந்து வணங்க வேண்டும் என்பதையே மறந்திருப்பார்கள். அந்த அளவுக்கு அவங்களுக்கும் வேலை அவசரமாக இருக்கிறார்கள். ஆனால் வருமானம் தேவைக்கு மிக மிக குறைவாகத்தான் கிடைக்கிறது. இப்படியெல்லாம் வரும் நிதி பிரச்சனையிலிருந்து தப்பிக்க தற்போது இருக்கக்கூடிய ஒரே வழி விநாயகர் மட்டும்தான். அவர் பாதத்தை வந்து இருக்க பற்றி கொண்டாலே இந்த கவலையுமே இல்லாமல் இந்த உலகத்துல வாழலாம் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.